Hi, everybody. Good evening. Uh, today I'm off, and uh, I've been getting a lot of messages. Uh, Ma'am, please share your skincare routine. Uh, so I thought since I'm off, I'll just tell you what I'm doing. But I would like to clearly tell you, uh, skin வந்து uh, each one of us have a different skin. சென்சிட்டிவிட்டியாக இருக்கட்டும், த சூட்டபிலிட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், எனக்கு யூஸ் ஆகுறது இல்லை எனக்கு ஒர்க் ஆகுறது உங்களுக்கு ஒர்க் ஆகுமான்றது தெரியல. ஸோ என்னோட ரொட்டீனை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சூட் ஆச்சுன்னா நல்லது, சூட் ஆகலைன்னா நான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ரெண்டாவது, I'm not a dermatologist, so மெடிக்கலாக நான் வந்து I'm not going to give you any advice on skin care, but என்னோட ப்ராடக்ட்ஸ் நான் என்ன யூஸ் பண்ணுறேன்றது I'm very very happy to share with all of you. Basically என்னோட as a doctor I I feel வந்து எனக்கு வந்து ஸ்கின் டெக்ஸ்சராக இருக்கட்டும், ஸ்கின் கலராக இருக்கட்டும், it's almost seventy seventy five percent வந்து ஜெனட்டிக் தான். So it comes from the genes, because என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு சூப்பர் டூப்பர் ஸ்கின். His அவரோட இப்போ இந்த ஏஜில் கூட ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தாருன்னா பளிச்சுன்னு இருக்கும். அவ்வளோ தின் டெக்ஸ்சர், அவ்வளோ ஒரு ஷைனி ஸ்கின் அப்பாவுக்கு. டு பி ஹானஸ்ட், அப்பாவோட ஸ்கின் எங்கள் யாருக்குமே இந்த ஜென்ரேஷனில் அப்பாவோட ஸ்கின் எங்களுக்கு வரவே இல்லை. அப்பா got the skin from பாட்டி, because பாட்டி வில்லேஜ் தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க எயிட்டி ஃபைவ் சாகும்போது சாகும்போது கூட அ- பா- பாட்டியை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு லவ்லி டெக்ஸ்சர் ஆஃப் ஸ்கின் அவங்களுக்கும் இருந்தது. ஸோ இது வந்து பேசிக்கலாக I feel it's more of a genetic kind of a component. இருந்தாலும் the balance twenty five percent of course depends upon how we are going to take care of our skin. So அதனால I do take a little bit of care on making sure that the skin is kept clean, and I drink a lot of water, minimum three liters of water every day, because the more நம்ம ஹைட்ரேட் பண்ண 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 நம்ம ஸ்கின் வந்து அந்த எலாஸ்டிசிட்டி நமக்கு வந்து அந்த ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஷைன் நல்லா இருக்கும். ஸோ அதனால I drink a lot of water. So concentrate on drinking lot of water, concentrate on keeping washing your face and keeping it clean. Dust எல்லாம் இருந்ததுன்னா அதனால தான் வந்து பிம்பிள்ஸ் போர்ஸ்லேருந்து வருது. ஸோ அதையும் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஆஸ் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, everyday morning routine after my shower நான் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறது மாய்ஸ்சரைசர். நல்ல மாய்ஸ்சரைசர், அதாவது நல்லா வந்து it can be even sunscreen mixed moisturizer. ஆனால் நான் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் வந்து கிளினிக் கிளினிக்ல வந்து it's called moisture moisture Surge. It's pink, Clinique pink. So இந்த மாய்ஸ்சரைசர் வந்து it's supposed to be helping the skin for more than hundred hours. So ஒரு தடவை நம்ம அப்ளை பண்ணிட்டா அந்த மாய்ஸ்சர் டெக்ஸ்சர் ஸ்கின்ல வந்து மோர் தென் ஹண்ட்ரட் ஹவர்ஸ் இருக்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு I found it really really helpful. எனக்கு ஒர்க் ஆகுது. ஸோ அதனால நான் இதை வந்து கிளினிக் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் மாய்ஸ்சருக்கு அண்ட் ஆஸ் அ மாய்ஸ்சரைசர். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா I have not used any makeup, foundation எதுவும் கிடையாது. I just wash my face and I've used this. நான் பேசிக்காக யூஸ் பண்ணுற மேக்கப் லிப்ஸ்டிக், லைனர், my, அவ்வளோதான், and of course little bit of shadow, but other than that நான் ஃபேஸுக்கு I don't use any foundation. ஏன்னா ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணனா என்னோட ஃபேஸ்க்கு அது சூட் ஆகாது. என் ஃபேஸோட லுக்கே கம்ப்ளீட்டாக மாறிடும். ஸோ அது அண்ட் I feel வந்து அந்த நேச்சுரல் ஷைன் போயிடும். அதனால I don't use any foundation. So this is just with the moisturizer. Clinique Surge is my moisturizer that I'm I'm using now.
In case Clinique Surge இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து எனி அதர் குட் மாய்ஸ்சரைசர். என்னன்னா பேசிக்காக ஸ்கின்னை வந்து நம்ம மாய்ஸ்டாக வச்சுக்கணும், ட்ரையாக வச்சுக்க கூடாது. ட்ரையாக வச்சாலே ஸ்கின் வந்து அந்த லுக் வந்து உங்களுக்கு வராது, and it's not good for the skin also. ஏன்னா கொலாஜின் ஒரு ஏஜ் ஆக ஆக நமக்கு கொலாஜின், நேச்சுரல் கொலாஜின் கம்மி ஆகும் போது அதை நம்ம மாய்ஸ்சராக வச்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். நைட் நான் என்ன யூஸ் பண்றேன்னா, ஐ யூஸ் this. இது வந்து Estee Lauder's advanced night serum. Every day night after shower I meticulously make eye makeup எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, லிப்ஸ்டிக் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, ஷவருக்கு அப்புறமா ஐ அப்ளை this. இது வந்து என்ன ஒரு பெரிய பெரிய அட்வான்டேஜ்னா, நல்ல நம்ம மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா விதின் டூ செ டூ த்ரீ செகண்ட்ஸ்க்குள்ள it just absorbs to the skin. டோட்டலாக நம்ம ஃபேஸ் ட்ரை ஆயிடும். ஸோ இப்படி ட்ரை ஆயிடுறதுனால நமக்கு வந்து படுக்கும்போது நம்ம பில்லோலையோ இல்லை ஒரு சீரம் யூஸ் பண்ற ஒரு ஃபீலிங்கோ தூங்கும் போது நமக்கு இருக்காது. So this is really really good. இது வந்து அப்ராட்ல தான் கிடைக்கும். I'm not too sure, I'm but I think இப்போ தான் ஆன்லைன்ல எல்லாமே அவைலபிளா இருக்கே. ஸோ எஸ்டி லாடர்ஸ் இங்கே இது வந்து கண்டிப்பாக இந்தியாலையும் கிடைக்கணும், ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்கணும். இது எனக்கு சூட் ஆகுது. Again I'm reminding you, I'm not sure எல்லாருக்கும் சூட் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த எஸ்டி லாடர்ஸ் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பல வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது நைட் வந்து only this basic Nivea cream. Almost ஒரு டுவெல் இயர்ஸா வந்து எவ்ரிடே நைட் கொஞ்சோண்டு, ஏன்னா இது கொஞ்சம் இது கொஞ்சம் ஆயிலியா கிரீஸியா இருக்கும், but I still I have a very basic dry skin. அதனால வந்து எனக்கு இது நல்லா சூட் ஆச்சு. So Nivea cream, just basic cream வந்து was my previous night you know serum. But இப்போ வந்து for a few years I have been using this Estee Lauder's and it is really really help me. இந்த டிப் வந்து எஸ்டி லாடர்ஸ் யூஸ் பண்ணணுன்றது எங்கள் மம்மி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. You all know Manjula மம்மிக்கு எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் ஸ்கின் இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஏர்லி ஏஜ்லேருந்து எவ்ரிடே நைட் இதை போட்டுட்டு இருப்பாங்க. எங்களுக்கு சொன்னாங்க, கேர்ள்ஸ் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும், ஒரு தேர்ட்டி ஃபைவ் தாண்டிட்டீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் ஒழுங்காக ஸ்கின்னை பார்த்துக்கணும்னு சொன்னதுனால இது வந்து I been using this as my night serum. இது இல்லாம பேசிக்கா what I do for face packs, I do use couple of face packs, வீட்லயே பண்ற face packs, maybe once a week or twice a week, time பொறுத்து I use I use those face packs. I just tell you what face packs I use. ஒரு சிம்பிள் ஃபேஸ் பேக் வந்து நமக்கு நார்மலாக கிடைக்கிற ஓட் மீல் இருக்குல்ல, ஓட்ஸ், அந்த ஓட்ஸை வந்து எடுத்துட்டு ட்ரை மிக்சியில், நல்லா க்ளீன் ட்ரை மிக்சியில் வந்து பவுடர் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஸோ எப்போ நான் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் ஓட் அந்த ஓட்ஸ் மீல் பவுடர் போட்டுட்டு கொஞ்சோண்டு யோகர்ட், அதாவது தயிர் கொஞ்சோண்டு போட்டுட்டு அந்த தயிரை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு I just put it on for about fifteen twenty minutes before having my shower and wash பண்ணிடுவேன். ஸோ இது ஒரு one type of mask which really helps me. அதனால நேச்சுரல் மாஸ்காகவும் இருக்கு. ஏன்னா எனக்கு எந்த விதமான products of from the stores mask எது யூஸ் பண்ணாலும் என்னோட ஸ்கின் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின், எனக்கு ரேஷஸ் வந்துடும். அதனால நான் யூஸ் பண்ண மாட்டேன். இன்னொன்று நான் என்ன பண்றதுன்னா இந்த rice mil rice and milk cubes பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இது வந்து what I do is I do these cubes and keep it and I use it almost a month. So இந்த கியூப்ஸ் என்னன்னா it's very very simple procedure. நமக்கு ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, it can be any sort of rice.
ஓவர் நைட் வந்து அது கொஞ்சோண்டு வாட்டர் போட்டுட்டு, ஹாட் வாட்டர் போட்டுட்டு I just soak it. So நல்ல ரைஸ் சோக் ஆனதுக்கு அப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் மில்க் போட்டுட்டு இந்த ரைஸை வந்து மிக்சியில் நல்ல ஒரு க்ளீன் மிக்சியில் நல்லா நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல ஒரு இதை தின் ஃபில்டரோ இல்லை கிளாத்தோ வச்சு இதை ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மில்க் அண்ட் ரைஸ் வந்து ஒரு ஜூஸ் மாதிரி உங்களுக்கு வரும். You can add more milk of course, இன்னும் ஜஸ்ட் அந்த கன்சிஸ்டன்சிக்காக. ஸோ இது வ- இது இறங்குனதுக்கு அப்புறமா நமக்கு ஃப்ரெஷ் ஆலோவீரா, அதாவது சோத்து கத்தால ஃப்ரெஷ் ஆலோவீரா எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, இதோட மிக்ஸ் பண்ணிட்டு நான் ஐஸ் கியூப் ட்ரேல வந்து இதை ஊற்றி வச்சிருவேன். ஸோ you ஊற்றி வச்சதுக்கு அப்புறமா இது வந்து ஐஸ் கியூப்ஸ் ஆயிடும். ஸோ அந்த ஐஸ் கியூப்ஸை வந்து நான் ஓப்பன் பண்ணி ஒரு ஜிப்லாக்ல போட்டு இந்த மாதிரி ஒன் மந்த்துக்கு வச்சுக்குவேன். So weekly once or twice again early morning எந்திரிச்சதுக்கு அப்புறமா குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி I just take ஒரு கியூப் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி ஃபுல் ஃபேஸ்க்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா I go and have my shower. So this is my skin care routine for all those who requested. I hope it does help you. Try பண்ணி பாருங்க. ஆனால் ஏதாவது அலர்ஜி சூட் ஆகலைன்னா தயவு செய்து ஸ்டாப் பண்ணிடுங்க. So this is my advice to you. Pimples இருக்கிறவங்க வந்து இந்த ரொம்ப ஆயில் பேஸ்ட் எதுவுமே போடாதீங்க. ஏன்னா இந்த ஈவன் நிவ்யா க்ரீம் வந்து பிம்பிள்ஸ் இருக்கவங்களுக்கு அது சூட் ஆகாது. ஏன்னா ஆயில் ஜாஸ்தி இருக்கும்போது உங்களுக்கு பிம்பிள்ஸ் ஜாஸ்தி வரதுக்கு சான்ஸ் இருக்கு. So don't try that. Pimples இருக்கவங்களுக்கு, எனக்கு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட்ல நிறைய நிறைய பிம்பிள்ஸ் இருந்தது. அந்த டைம்ல நான் அம்மா யூஸ் பண்ண சொன்னது ஒன்லி புதினா, ஃப்ரெஷ் புதினா மட்டும் ரை எடுத்துட்டு அதை வந்து நல்ல மிக்சியில், க்ரீன் மிக்சியில் அரைச்சிட்டு அந்த புதினாவை I used to place it over the pimples, keep it for about fifteen minutes and then wash it off. அது அப்படி பண்ணதுனால ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பிம்பிள்ஸ் இருந்தது, அந்த மார்க்ஸ் கூட என்கிட்ட இல்லை இப்போ. ஸோ பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து ஃப்ரெஷ் மின்ட் மட்டும் யூஸ் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகுது. எனக்கு ஹெல்ப் ஆச்சு again. So have a lovely day, have a lovely evening. எங்களுக்கு weekend, so we just going to relax. Thank you very much and see you soon. Bye bye.